வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. அதாவது யமனை நேருக்கு நேர் சந்தித்தவர்கள் 3 பேர் அப்படின்னு. அந்த 3 பேர் யார் யாருன்னு எங்களுக்கு விரிவான விளக்கத்தை கொடுங்க சார்.
ஒருத்தர் நசிகேத்தன்னு பேர். அவருடைய தந்தை சொல்கிறத கேட்டுட்டு அவர் உடனே ஒரு தவம் செய்கிறார். அந்த தவத்தினால அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்குது. அந்த ஞானத்தை கொண்டு மரணதேவனை சந்தித்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்கிறார். இது அவர் தனக்காக செய்து கொண்ட ஒரு விஷயம். ரெண்டாவது, மார்க்கண்டேயன் தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் மார்க்கண்டேயன்கிட்ட சொல்கிறாங்க, என்னன்னா, நீ 16 வயதில் இறந்துருவேன்னு நாங்கள் குழந்தை இல்லாத போது தவம் கிடந்து சிவனை வேண்டும் பொழுது சாதாரணமானவன் உனக்கு பிறந்தா ஓகேவா, இல்லை வயது குறைவாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆன்ம வளர்ச்சியோட ஒரு உத்தமனா ஒரு ஒழுக்கமுள்ள நேர்மையுள்ள நல்ல பிள்ளை வேணுமான்னு சிவபெருமான் கேட்கும்போது மார்க்கண்டேயனுடைய அப்பாவும் அம்மாவும் என்ன கேட்குறாங்கன்னா, வயது குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒழுக்க சீலனாக வேணும்னு கேட்டாங்க. அப்போ தான் சிவன் 16 வயது வரைக்கும் தான் உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொன்னதை அவங்க அக்செப்ட் பண்ணி தான் அந்த மார்க்கண்டேயன் பிறந்தார். அதனால் இப்போ மார்க்கண்டேயன் 16 வயதில் மரண தருவாய் வரும்பொழுது அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, இந்த வயதோடு நீ இறந்துருவேன் ஒரு சூழ்நிலை வரும்போது சிவனை நோக்கி மறுபடியும் அவங்க தவம் இருக்க வலியுறுத்துறாங்க. அப்பா அம்மா சொன்னதுக்காக மார்க்கண்டேயன் திருக்கடையூர் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறார். யமன் பாசக்கயிறு போடும்போது மார்க்கண்டேயனோடு சேர்த்து சிவலிங்கத்தையும் பிடிச்சி இழுக்கும்போது சிவபெருமான் அந்த இடத்துல யமனிடமிருந்து பக்தனை மீட்டு கொடுக்குறார். அப்போ மார்க்கண்டேயன் யமனிடமிருந்து அந்த தன் உயிரை மீட்டு வர்ற ஒரு வாய்ப்பு அப்பா அம்மா சொன்னதுனால அவருக்கு அந்த சிவபெருமானை ஆழ்ந்த பக்தியிலார வணங்கி யமனை வெல்லுகிற ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கிடைச்சது. இப்போ மூணாவதாக நீங்கள் சாவித்திரி எங்கே நாம் எப்படி பார்க்குறோம்னா, கணவனை மீட்டு வருகிற பொழுது காலதேவன்கிற இருள் கடவுளான யமனை ஒளிக்கடவுளாக்கி அந்த யமலோகமே இழுத்து மூடப்பட்டு யமனே சாவித்திரிக்கு உதவியாளனாக புவிக்கு கூட வரும்படி அவன் மனோபாவம் மாறிருக்கு. நான் உன்னோடே வந்துடுறேன் சாவித்திரி, உனக்கு நான் கூட உதவியாக இருக்கிறேன்னு பூலோகத்துக்கு வந்துடுறார். அப்போ யமலோகத்தை இல்லாமல் செய்து யமனையே மனமாற்றம் செய்த சாவித்திரி தான் இந்த 3 பேர்லேயே ரொம்ப சிறப்பான இடத்தை பிடிக்கிறாங்க. பகவான் என்ன சொல்கிறாருன்னா, சாவித்திரியை பொறுத்த வரைக்கும் அவ தனக்காக யமன் கிட்ட போய் வாதாடலை, தனக்காக உட்கார்ந்து தவம் செய்யலை, தன்னோட மணாளனுக்காக தவம் இருந்து யமனை சந்தித்து அங்கே வாதம் செய்து அப்போது கணவனை மீட்டு வருவதற்காக அவளுடைய அர்ப்பணிப்பை இங்கே பகவான் மையப்படுத்துகிறார். அந்த கேரக்டரில் நமக்கு சொல்ல வர்ற விஷயம் பிறர் நலம் பேணுதல். கணவனை மீட்டு வந்தாலும் கணவனோடு நிற்கலை, இந்த யுகத்துக்காகவும் அந்த இடத்துல தியாகம் இருக்குங்கிறார். அந்த வகையில் நசிகேதன், மார்க்கண்டேயன், சாவித்ரி. இந்த 3 பேர் தான் இதுவரை மரணதேவனை நேருக்கு நேராக சந்தித்து வெற்றி கண்டவர்களாக இன்று வரை வரலாறாக இருக்கிறது.
மற்ற 2 பேரை விட நம்ம சாவித்திரியுடைய கேரக்டர் வந்து தனக்குன்னு இல்லாமல் பொதுநலமாக கேட்குற அந்த வாய்ப்பை வந்து சாவித்திரி அம்மா வந்து பெருந்தன்மையாக நடந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா கண் திருஷ்டி எதனால் ஏற்படுது, அது அந்த கண் திருஷ்டியிலேருந்து எங்களை நாங்கள் எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்ற ஒரு விரிவாக்கமாக எங்களுக்கு கொடுங்க சார்.
கண் திருஷ்டி அப்படிங்கிறது உண்மைதான். அது பரவலாக எல்லாருக்குமே அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி அன்னையும் நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, நமக்கு ஒரு எரிச்சல் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வந்துருச்சுன்னா நம்முடைய மனநிலை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அமைதி வந்து நம்மளை விட்டு போயிடும். ஏதோ டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க, உங்களுடைய சூழ்நிலை ரொம்ப தாழ்ந்து போயிட்டே இருக்குது, நீங்கள் நார்மலாக இல்லை. இந்த அமைதி குலைவது கூட ஒரு வகையான திருஷ்டி தான். நீங்கள் சந்தோஷமாக அமைதியாக இருக்கிறத யாரோ விரும்பலைன்னு அர்த்தம். சில நேரங்களில் நமக்கு வயிறு அப்செட் ஆகும். நம்ம எடுத்துக்கிற உணவு ஒரு காரணம்னாலும் அந்த அப்செட் ஆகி ஒரு இனம் புரியாத ஒரு டிஸ்டர்பில் நீங்கள் சங்கடப்படுவீங்க. ஹெல்த் வைஸ் காரணம்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் இப்படி நம்ம மீது யாராவது எரிச்சல் அடைஞ்சாங்கன்னா இந்த வயிறில் ஒரு டிஸ்டர்பன்ஸை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு திடீர்னு காய்ச்சல் வரும், வாரக்கணக்கில் இருக்கும். டெங்கு, சிக்கன் குனியா, மலேரியாலாம் வந்தாலும் ஒரு வாரம் இருக்கும். ஆனால் நீங்கள் டெஸ்ட்டில் போனால் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இருக்காது, டாக்டரால் காரணமும் சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இப்போ நம்ம கண் திருஷ்டியெல்லாம் பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடலாம். அடிக்கடி ஒரு விபத்து நடக்குது, தவறு உங்கள் வேலை இல்லை, ஆனாலும் எப்படி இந்த விபத்து நடந்ததுன்னு தெரியலங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உறுதியாக கண் திருஷ்டின்னு நம்பலாம் நீங்கள். அடுத்தது நஷ்டம். நஷ்டம்னா ஒரு காரணங்கள் இருக்கும், காரணமே தெரியல. நஷ்டத்துக்கு சில காரணங்கள் இருக்குது, அது கூட இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போது உங்கள் தொழில் மேலே யாருக்கோ ஒரு போட்டி பொறாமை இருக்கிறது. தூக்கம் கெட்டு போச்சு எனக்கு, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, எனக்கும் மேல் வீட்டுக்காருக்கும் ஒரு மனசாகும், கீழ் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஒரு சண்டை வந்துடுத்து, எடுக்கிறதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, என்னன்னே புரியல, நான் தெளிவாக தான் இருக்கேன், எதிர்பார்த்து போகிறேன், நடக்க மாட்டேங்குது, டெவலப்மெண்ட்டே இல்லை, நானும் எவ்வளோ உழைச்சி பார்த்துட்டேன், போராடி பார்த்துட்டேன், இப்படி நிறைய நம்ம லைஃப்பில் பார்க்குறோம். ஒவ்வொன்றுக்கும் பல காரணங்கள் இருந்தால் கூட காரணமே புரியலைங்கிறது இந்த திருஷ்டியில் ஒரு வகையாக நம்ம கருதலாம். இந்த மாதிரி நடக்கிற சமயத்தில் என்ன ஆகிடும்னா, நம்ம யாருக்கு மேலே ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் கூட ஒரு வகையில் நமக்கே பிரச்சனை ஆகிடும். நாம் கரெக்டாக சந்தேகப்பட்டால் பரவாயில்ல, அது தவறாக சந்தேகப்பட்டு அவங்க மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வந்தாலும் இந்த வெறுப்பு ஒரு வகையில் நமக்கு அது தேவையில்லாத சில கஷ்டத்தையும் கொடுத்துரும். அதனால் இந்த நமக்கு திருஷ்டி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கும் பொழுது நாம் ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்காக யாரையாவது அடையாளம் கண்டு அவங்க மேலே வெறுப்பாக இருக்கக்கூடாது. இப்போ பெரும்பாலும் திருஷ்டி வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியுதுன்னா, அது நாமளே காரணம்னு தெரிய வருது. எப்படி தெரிய வருதுன்னா, ஒரு வீடு வாங்குறோம்னா நாம் வீடு வாங்கினா யார் பொறாமைப்படுவாங்களோ அவங்கள நாம் இன்வைட் பண்ணி அவங்கள கம்பல்சரியாக நீங்கள் வந்தே ஆகணும்னு அடம்பிடிப்போம். ஒரு கார் வாங்கினாலோ, ஒரு நல்ல வேலை கிடைச்சாலோ, ஒரு நல்ல திருமண சம்பந்தம் அமைஞ்சாலோ முதல்ல அவங்கக்கிட்ட தான் போய் சொல்லுவோம். இது நம்முடைய அகந்தையே அது குறிக்குதுன்னு அன்னையோட கருத்து. யார் நம் வளர்ச்சியை, நம் சந்தோஷத்தை, நம் மகிழ்ச்சியை, நம்முடைய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு அபாரமாக இருக்குது, நல்ல பேர் புகழ வருதுன்னா அது விரும்பாதவங்க கிட்ட நம்ம கண்டிப்பாக கனெக்ஷன் வச்சுருப்போம். அந்த கனெக்ஷனை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்க மாட்டோம். எந்த காரணம் கொண்டும் அந்த உறவு கட்டாகக்கூடாதுன்னு ரொம்ப ஆசைப்படுவோம். இவங்க நம்ம மீது ஒரு நல்ல எண்ணம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் அவங்க உறவு அவசியமாக வேணும்னு நினைக்கிறது தான் நம்முடைய அறியாமையும் நம்முடைய அகங்காரமும் இந்த இடத்துல வருதுங்கிறாங்க. இப்போ நம்மளை பாராட்டுற இடங்கள் நிறைய லைஃப்ல இருந்தாலும் ஒரு வார்த்தை பாராட்ட மனசு வரலன்னா அப்போ நம்ம மீது அவங்களுக்கு பொறாமையும் இருக்குது, கிட்டத்தட்ட திருஷ்டியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது திருஷ்டிக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. அந்த பரிகாரங்கள் மூலமாக நம்ம திருஷ்டியை தடுக்க முடியாது. திருஷ்டிங்கிறது ஒரு வகையில் நம்ம வளர்ந்ததுக்கு அடையாளம். நம்ம முன்னேறும் பொழுது திருஷ்டி இயல்பாகவே வரும். ஆனாலும் அந்த திருஷ்டியை நாம் எப்படி வெல்ல முடியும், எப்படி தடுத்துக்க முடியும் அப்படின்னா, நாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால், கொஞ்சம் விழிப்பாக இருந்தால், கொஞ்சம் உஷாராக இருந்தால் நாம் தடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பல நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்களை யார்கிட்ட சொல்லணும், யார்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிற ஒரு விழிப்பு இருக்கணும். நாம் கண்மூடித்தனமாக சிலரை நம்பி நான் இந்த வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு போய் சொல்லிவிடுவாங்க. அந்த வீடு வாங்க முடியாமல் முடங்கிடும். இது அவங்க பேர் தப்பு இல்லை, நாம விழிப்பு இல்லாமல் போய் சொல்றதோட விளைவு. ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்குன்னா நீங்கள் அதை முடியறதுக்குள்ள நிச்சயதார்த்தத்துக்கு அவங்கள கம்பல்சரியாக கூட்டு வந்து உட்கார வச்சிருவீங்க. அவங்களுக்கு நம்ம மேலே கெட்டெண்ணம் இருந்தாலும் அதை செயல்படுறதுக்கு நாம தான் காரணமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? கல்யாணம் தண்ணி கூப்பிடலாம். நீங்கள் ஏன் நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட்டீங்க? அப்போ நம்முடைய தன்முனைப்பு, அதாவது நம்முடைய ஈகோ எப்படின்னா, அவங்க வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிற அந்த ஸ்டேட்டஸான சம்பந்தத்தை பார்த்து நல்லா வயிறு எரியட்டும், அவங்களுக்கு நல்லா அந்த ஆத்திரம் மூட்டுறதுக்காகவே நம்ம போய் கூப்பிடுவோம். இதுதான் நம்முடைய ஈகோன்னு அன்னையோட கருத்து. அதனால நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையில தடையும் தொல்லைகளும் அவமானங்களும் பல்வேறு விதமான நோய் உபாதைகள்லாம் வரத்துக்கு காரணம் என்னன்னா, நாம் வலியை ஏற்படுத்தி கொள்கிற இந்த உறவுகள், இந்த தொடர்புகள், இதெல்லாம் நமக்கு கண்திஷ்டியாக மாறி அதன் மூலமா தீய சக்திகள் நம்ம வாழ்க்கையில நுழைந்து பாடாப்படுத்தும் பொழுது காரணம் புரியல, என்னன்னே தெரியலன்னா அதுக்கு கண்திஷ்டி தாங்கிறத புரிஞ்சு அதை தடுத்துக்கிறதுக்கு நாம் தவறான மூட நம்பிக்கையில் போய் தீர்வு தேட முயன்றால் அதில் ஒருபோதும் பலன் தராதுன்னு புரிஞ்சு அதுக்கு நாம் என்ன செய்யலான்னா, கவனமாக இருந்து உஷாராக இருந்து நம் மீது நல்லெண்ணம் உள்ளவர்கள் யாருன்னு பார்த்து தேவையான அளவுக்கு சுருக்கமாக அதை அழகாக சொல்லி நம்முடைய வாழ்க்கையோட பல ரகசியங்களை யாரிடம் சொல்லக்கூடாது, யாருக்கு தெரியக்கூடாதுங்கிறத கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா நம்ம ஜெயிக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் வீட்டுக்குள்ளே சாம்பிராணி போடுறது மூலமாக நம்ம அதை திருஷ்டியை விளக்கலாம். அன்னையோட கண் படங்களை நம்முடைய வீட்டு கதவுல வெளிப்பக்கம் ஒட்டினா அந்த கண் பார்வைக்குள் இருக்கிற இறை அன்னையோடைய சக்தி வந்து வீட்டுக்குள் நுழைகிற அந்த தீய சக்திகள், திருஷ்டிகள், அவர்களுடைய கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் நம்ம வராமல் தடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம விழிப்பாக இருக்கிறதுல இந்த கண் திருஷ்டியை தடுத்துக்கிறது தான் நல்லது. இதை தவிர்த்து வேற மூட நம்பிக்கையில் இதுக்கு தீர்வு தேட வேண்டாம். கண் திருஷ்டி இருந்தால் அதுக்கு நிறைய வழி இருக்குது. அதை பற்றி நம்ம நிறைய விரிவாக இன்னும் பேசலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை. நம்மை ஒன்றும் செய்யாத அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். நம்ம பலகீனமாக, வீக்காக, ரொம்ப நைஸ் பர்சனாக இருந்தால் கொஞ்சம் நம்மளை அசைச்சு பார்க்கும். அதையெல்லாம் அசையாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம அன்னையுடைய துணையும் அன்னையுடைய யோசனைகளையும் Annai சொல்லக்கூடிய கான்சியஸையும் நம்ம வளர்த்துக்கணும்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம், பயப்பட தேவையில்லை.
கண்டிஸ்டிலேருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கணும்னா நம்மளுடைய வளர்ச்சியை விரும்பாதவங்க கிட்ட போய் நம்ம சொல்லாமல் நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கண்டிஸ்டிலேருந்து நம்மளை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படின்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேரம்பூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
லத்தீப் ஷா அப்படிங்கிற ஒரு முஸ்லீமுக்கும் கண்ணபிரானுக்கும் ஏற்பட்ட ஒரு பேராமூர். வட இந்தியாவில் லத்தீப் ஷாங்கிற ஒரு முஸ்லீம், அவர் வந்து குரான், அவங்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட எல்லா நூல்களையும் நல்ல ஆராய்ச்சி பூர்வமான அனுபவங்களையும் பெற்று அந்த மதத்தினுடைய ஆழ்ந்த விஷயங்களில் அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தவர். ஒரு ஆழ்ந்த அமைதியான ஒரு தோற்றமும் ஒரு நல்ல பண்பாளராக இருந்தவர் லத்தீப் ஷா. அதே சமயத்தில் இந்து மத நூல்களையும் ரொம்ப ஆழ்ந்து படிக்கணுங்கிற ஆர்வம் அவருக்கு ரொம்பவே இருந்தது. ஒரு சமஸ்கிருத பண்டிட் கிட்ட போயிட்டு அந்த வேதங்கள், வேதாந்தங்கள், பகவத்கீதை, உபநிடதங்கள் இதையெல்லாம் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்காக ஒரு வேத பண்டிதர்கிட்ட போய் கேட்குறார். அவர் ஒரு அந்தணர் குடும்பத்தை சார்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீடனாக ஏற்றுக்கிறேன், சொல்லிக் கொடுக்குறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், இந்து மத சடங்குகள் அந்த சம்பிரதாயங்கள்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கிறதா இருந்தால் நான் உங்களுக்கு இந்த சமய நூல்களை பற்றிலாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்கிறார். லத்தீப் ஷாவும் ஓகேன்னு சொல்லி பூணூல் தரிச்சுக்கிறார். காயத்ரி ஜபம், இந்து மந்திரங்கள், வைஷ்ணவ சம்பிரதாயங்கள், வேதாந்தங்கள், எல்லா விதமான மந்திரங்கள் இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறார். குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவத்கீதையிலும் அவருக்கு ரொம்ப தீவிர ஆர்வம் அதிகமாயிட கிருஷ்ணன் மேலே அவருக்கு ஒரு அதீதமான அபாரமான ஒரு பேரன்பு வளர்ந்துக்கிட்டே வருது. அவர் லத்தீப் ஷாங்கிற பேரை மட்டும் தான் மாற்றிக்கல, கிட்டத்தட்ட அவர் ஒரு வைஷ்ணவராகவே மாறிட்டார். 5 வருஷத்தில் நல்ல எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். அவர் இருக்கிற வீட்டில் ருக்மணி போட்டோ இருக்கும், ராதே கிருஷ்ணாவோட போட்டோ இருக்கும், கண்ணபிரானுடைய போட்டோ இருக்கும். அவரை சுற்றி இருக்கிற எல்லா போட்டோக்களும் கிருஷ்ணனுடைய பல அவதாரங்களை நிறைய படமாக மாட்டியிருப்பார். அதில் ஒரு படம் என்னென்னா, ராதே கிருஷ்ணனுடைய ஃபோட்டோ இருக்கும். ராதே வந்து வெத்தலை இருக்கு இல்லையா, தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெத்தலையை மடித்து தாம்பூலம் மாதிரி கிருஷ்ண பரமாத்மாட்ட கொடுக்குற மாதிரி நீட்டுவாங்க. அதை வாங்கி அவர் சாப்பிடணும்ல. ஆனால் ராதே கை நீட்டுறது தான் இருக்கும், கிருஷ்ணன் கை நீட்டி வாங்கி சாப்பிட்டதான் இருக்காது. அந்த ஃப்ரேம் வந்து வீட்டில் இருக்கும். அவர் அந்த படத்தை பார்க்கும்போது கேட்பார் கிருஷ்ணங்கிட்ட, ஏன் கிருஷ்ணா ராதே வந்து அந்த வெத்தலைப்பாக்கு கொடுக்குறாங்களே, ரொம்ப நேரமாக கை நீட்டிட்டு இருக்காங்களே, ஏன் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு பேசுவார் ஃபோட்டோவில் இருக்கும்போதே. அப்படி ஒரு பேரன்பு அவருக்கு. இவர் இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் முஸ்லீம் இருப்பாங்க இல்லையா, இவரோட நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சமுதாயத்தில் பிறந்துட்டு கிருஷ்ணருடைய பக்தனாக மாறுறதோட இந்து மதத்தில் அவர் தீவிர ஆர்வத்தோட இவர் போகிற போக்கு ரொம்ப சரியில்லையே, இதை கண்டிப்பாக நம்முடைய மன்னர்கிட்ட சொல்லணும்னு முஸ்லீம்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. மன்னர்னா என்ன? குறுநில மன்னர்கள். இப்போ தான் வந்து சில மாநிலங்களாக இருக்குது, அந்த காலத்தில் சொல்கிறேன். கண்ணனுடைய அம்சங்களில் ஒன்று தானே பாண்டுரங்கர். பாண்டுரங்கர்னால் நமக்கு பண்டரிபுரம் தான் ஞாபகம் வரும். அந்த ஏரியாவில் இருக்கிற இடத்துல தான் இந்த சம்பவங்கள். முஸ்லீம்லாம் போயிட்டு ஒரு அங்கே இருக்கிற ஒரு முஸ்லீம் மன்னர், அந்த பகுதியில் ஒரு மன்னர் வந்து முஸ்லீமாக இருக்கார். அதனால் அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அதாவது நவாப் மன்னர், அந்த மன்னர்கிட்ட போய் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, லத்தீப் ஷா வந்து இப்படி நம்ம மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறாருன்னு போய் சொல்ல, அவரும் உடனே படை வீரர்களோட கிளம்பி லத்தீப் ஷா வீட்டுக்கே வந்துடுறார். வந்துட்டு, ஏன் லத்தீப் ஷா இப்படி வந்து நம்ம தாய் மதத்துக்கே நீ துரோகம் பண்ணுற, இது சரியில்லைன்னு சொல்லி மன்னர் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி வார்ன் பண்ணுறாரு. அப்போது லத்தீப் ஷா வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவெல்லாம் அந்த நவாப் பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவர் கொஞ்சம் கிண்டலாக கேட்குறாரு நவாப்பு, இது யாருப்பா இது அப்படின்போது இவர் சொல்கிறாரு, கிருஷ்ணர். ஓஹோ, அவங்க பக்கத்தில் அவங்க பேர் ராதே. ஓஹோ, இது என்ன செய்கிறாங்க ரெண்டு பேரும்? கிருஷ்ணரோட ஆத்ம காதலி தான் ராதை. அவங்க ராதையை வந்து ஒரு காதல் வயமாக ஒரு நவரச உணர்வோடு அவங்க அந்த வெத்தலையை மடித்து கொடுக்குறாங்க. அந்த பேரன்பு வந்து கண்ணன் அதை பிரியமாக வாங்கி சாப்பிடணும், அந்த காட்சி தான் அது. ஏன் வாங்கி சாப்பிடல நவாப் கேட்குறாரு. அதுதான் எனக்கும் புரியல, நானும் கேட்டுருக்கேன் அப்படின்னு லத்தீப் ஷாவும் ஒத்துக்கிறாரு. அப்போ இவர் ஏதாவது சமாளிக்கணும்ல லத்தீப் ஷா. அப்போ சொல்கிறாரு நவாப் கிட்ட, கண்ணனுக்கு தேவைன்னா அவர் வாங்கிப்பார், அதனால் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை வந்து ஒரு காட்சி பொருளாக மட்டும் நினைக்க வேண்டாம், அவர் எப்போ தேவைப்படுதோ வாங்கிப்பாருன்னு சமாளிக்கிறார். அப்போ நவாப் சொல்கிறாரு, ராதே கொடுக்குற வெத்தலைப்பாக்கை வந்து கண்ணன் ஒரு வேளை வாங்கி சாப்பிட்டாருன்னா நீ இந்து மதத்திலே இருக்கிறத நான் வந்து ஏற்றுக்கிறேன். உன்னுடைய இப்போ நடவடிக்கையை வந்து நான் ஏன் கேள்வி கேட்குறேன்னா, தாய் மதமான நம்முடைய முஸ்லீம் சமுதாயத்திலேருந்து நீ விலகி முழுக்க தீவிரமாக இருக்குது, என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் ராதே கிட்டேருந்து கண்ணபுரம் வாங்கி அந்த வெத்தலைப்பாக்கை சாப்பிட்டாருன்னா நான் ஏற்றுக்கிறேன்னு அவர் நவாப் சொல்கிறார். லத்தீப் ஷாவுக்கு ஒரு தர்ம சங்கடமாக போச்சு, என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டுமே அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறார். அப்போது இந்த சூழ்நிலையை கிருஷ்ணன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு தன்னுடைய உயிரோடு கலந்து இந்த உடல் மனம் உயிர்களில் கலந்தே இருக்கிற கண்ணன்கிட்ட இவர் பேசுகிறார். லத்தீப் ஷா தன்னுடைய ஆன்மாவில் இரண்டரை கலந்து இருக்கிற அந்த ராதையும் கிருஷ்ணனை கூப்பிடுறார். கிருஷ்ணா, இந்த தர்மசங்கடமான சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு அவர் கேட்க, ராதேவன் கிருஷ்ணனும் நேராக வந்து பிரசன்னமாகி இந்த லத்தீப் ஷாவுடைய பேரன்புக்கு மனம் உருகி இறங்கி வந்து அந்த வெத்தலையை மடித்து ராதையை கொடுக்க அந்த கண்ணன் வாங்கி சாப்பிட்றாரு. அப்படி கண் கூட நடக்குது. இந்த காட்சியை பார்த்த உடனே அப்படி லத்தீப் ஷா அப்படி தனக்குள்ளே அப்படியே போய் பார்க்குறாரு, தன் ஆன்மாவை போய் பார்க்குறாரு. இந்த சீனை வந்து நவாப் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரால் நம்பவே முடியல, இது என்ன அதிசயம்னுட்டு. லத்தீப் ஷாவுக்கு கண்ணு தனியாக வருது. போட்டோவில் இருந்த ஒரு காட்சியை இவர் பலமுறை கேட்டிருக்கார். நவாப்புடைய அந்த கேலியான நேரத்தில் வந்து அவருக்கும் சேர்த்து காட்சி கொடுத்து இவருடைய பக்தியை வந்து ஏற்றுட்டு அவர் தரிசனம் கொடுக்குறாரு கண்ணன். அந்த காட்சியில் கண்ணில் தண்ணி அப்படியே தார தாரையாக வடிஞ்சுக்கிட்டு அப்படியே தனக்குள்ளே போய் ஆன்மாவில் தரிசனம் பண்ணுறாரு. கண்ணில் தண்ணி வர்றதோட இந்த உடம்புல இருக்கிற முடியெல்லாம் அப்படியே குத்திட்டு நிற்குது. உணர்ச்சி பூர்வமாக அப்படியே பார்க்குறாரு. லத்தீப் ஷா கண்ணை திறந்து பார்க்குறாரு இந்த காட்சியை. உடனே நவாப்பு கூட இருக்கிற அந்த வந்த முஸ்லீம் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு லத்தீப் ஷாவை பார்த்து கும்பிட்டு நிற்கிறாங்க எல்லாரும், நவாப் மன்னர்லேருந்து. அந்த நேரத்தில் நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது ரெண்டு மதங்களையும் தாண்டி முஸ்லீம் சமுதாயமாங்கிறது பார்க்குறாங்க. இவர் தான் ஏற்றுக்கிட்டு கண்ணனையும் நேரில் பார்க்குறாரு. ரெண்டு மதங்களையும் அவர் கடந்த நிலையில் இறை பிரம்மத்தை அந்த கிருஷ்ணன் தரிசனமாக கண்டுகளித்து அந்த ஆழிக்கடலிலே கலந்து ஆற்று நீராய் மாறி கண்ணனோடு கண்ணனாய் அவர் கலந்து எப்பொழுதும் கண்ணனுடைய உணர்வோடு அவர் ஜோதியிலே ஐக்கியமாகி லத்தீப் ஷா என்கிற முஸ்லீம் சமுதாய நபராக இருந்தாலும் கண்ணனுடைய பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தன்னை கரைத்து கொண்டதால் அந்த தரிசனம் கிடைக்கப்பெற்று அவர் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் அவருடைய பக்தியின் வெளிப்பாடாக கண்ணன் தரிசனம் கொடுத்து காப்பாற்றியது தான் இன்றைக்கி நம்ம பார்த்த பேராமூர். பேராமூர் பேரன்பு என்பது இறைவனை நேரில் கொண்டு வரும். நாம் ஆழ்ந்து அழைக்கிற பொழுது நம்மை காப்பாற்றக்கூடிய ஆபத் பாந்தவனாக நம் கண்முன்னால் வரவழைக்க முடியும் என்பதற்கு நாம் பல பேராமூர் பேரன்பை பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட பேராமூர் பேரன்பு என்பது புகைப்படத்தில் இருந்தாலும் கூட கண்ணனை அழைத்த பொழுது வந்து கௌரவத்தை காப்பாற்றுகிறார் இல்லையா, அந்த பக்தியினுடைய ஆழத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல தரிசனம் கொடுக்குற அளவுக்கு அவர் இறங்கி வரக்கூடிய அளவுக்கு நம்ம பேரன்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அவர் வந்து தரிசனம் கொடுப்பாருங்கிறதுக்கு நம்ம நிறைய பார்த்துட்டு வர்றோம். அதனால் லத்தீப் ஷா மாதிரி எந்த சமுதாயமாக இருந்தாலும் சமயங்களை கடந்து கண்ணன் தரிசனம் கொடுத்து நம் பேராமூர் பேரன்பை உலகுக்கு பறைசாற்ற அவன் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நமது அழைப்பை பொறுத்தது தான் இந்த இறை தரிசனம் என்பது. கண்ணனோட தரிசனங்கிறது நம்முடைய அழைப்பின் ஆழத்தை பொறுத்து அவனுடைய பேரன்பு நமக்கு எப்பொழுது வேணாலும் கிடைக்கும்.
கேலியா பேசணுங்க முன்னாடி இறைவன் நின்று அவங்களுக்கு ஒரு பதில் கொடுத்தாரு இல்லைங்களா? இதுதான் இந்த பேரன்புன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். அதனால இறைவனை முழுசா நம்பணும், அதுதான் நமக்கு முதல் பக்தியே அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அற்புதமான பேராமுறை இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த திருமணம் வந்து ரொம்ப தாமதமாகுது. எங்களுக்கு வாழ்க்கையில திருமணம் நடக்கவே இல்லை. 35 36 தாண்டி இப்ப 40 44க்கு மேல போகக்கூடிய காலகட்டமெல்லாம் இப்போதைக்கு இன்றைய நிலையில மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி தாமதமான சூழ்நிலை நடக்குது அப்படின்றதுக்கு என்ன தீர்வு, இதெல்லாம் சரி பண்ணணும்னா என்ன அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
திருமணம்னா நமக்கு முதல்ல என்ன தோணணும்? ஒரு சந்தோஷமான ஒரு மங்களகரமான விஷயம், ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு கௌரவ மரியாதை, ஒரு அந்தஸ்து தானே. நம்ம வீட்டில் ஒரு திருமணம் நடந்தால் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து அந்த நல்லதை கலந்துக்கிட்டு, இல்லை உறவுகள் நண்பர்கள்லாம் புடை சூழ ஒரு கௌரவம் சம்மந்தப்பட்டது, ஒரு மகிழ்ச்சி சம்மந்தப்பட்டது. இப்போ இதுக்கு நம்ம மைண்ட் செட் ஆகணும். முதல்ல நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க போதுங்கிற ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம் வரணும்ல. பட் அதுக்கான ஆயத்தமான வேலைகளை நம்ம வீட்டில் ஆரம்பிக்கணும்ல. வீடை க்ளீன் பண்ணி, சுண்ணாம்பு அடித்து, பெயிண்ட் பண்ணி, டெக்கரேஷன் பண்ணி, வீட்டில் ஒரு புது நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஆயத்தமாகணும்ல. அந்த ஏற்பாடை பண்ண மாட்டாங்க. ஆனால் அதை விட்டுட்டு ஊர் ஊராக பரிகாரத்தில் சுற்றின்னு இருப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த டைம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதில் ஒரு 5 வருஷம் ஓடிடும். இப்போ இதனால் என்ன ஆகிடும்னா, உங்களுக்கு மூட நம்பிக்கையினால ஒரு விதமான ஒரு மன சோர்வு, நடக்குமா நடக்காதான்னு ஒரு அவநம்பிக்கை, ஒரு நெகட்டிவ் தாட் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த ஒரு அலையன்ஸ் வரும்பொழுதும் உங்களுடைய எண்ணங்கள் மைண்டில் என்ன தோணும்னா, உங்களுடைய ஒரு பயம், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு கவலை உள்ளே வந்துடும். எப்படி வரும்? நாங்கள் பெற்றிருக்கிறது ஒரு புள்ள தான், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் கூடவே இருப்போம், எங்களை தனியாக போகணும்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் வைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும், ஒரு பொண்ணை பெற்றவங்க நாங்களும் கூட தான் இருப்போம், நாங்கள் தனியாக அனுப்ப மாட்டோன்பாங்க. இப்போ அந்த ஃபேமிலியும் நாங்கள் பொண்ணோட தான் இருப்போம்னு சொல்ல, இவங்க பிள்ளையோட தான் இருப்பேன்னு இவங்க சொல்ல, ரெண்டு பக்கம் ஆளுக்கு 4 பேர் உள்ளே வரும்போது என்ன ஆகும்? பேச்சுவார்த்தை உடன்பாடாகாது. இப்போ நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நம்ம எந்த எதிர்பார்ப்போடு இல்லை நிற்கிறோன்றதை நம்ம சரியாக புரியாமல் தடையை நாம் ஏற்படுத்தி தடை ஜாதகத்தில் இருக்குன்னு நம்ம நம்புவோம். திருமணம்னாலே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? படிப்பு, வேலை, மாப்பிள்ளையோ பொண்ணு அவங்களுடைய பர்சனாலிட்டி, அழகு சம்மந்தப்பட்டது, அவங்களுடைய பொருளாதார பின்னணி, அவங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது, அவங்களுக்கு என்ன குணங்கள் இருக்குது, என்ன சுபாவம், என்ன பழக்கம் இருக்குது, அவங்களுடைய பேச்சிலிருந்து அவங்களுடைய குடும்ப பின்னணியுடைய அந்த தரத்தை பார்ப்பாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்குற போது என்ன ஆகுதுன்னா, திருமணங்கிறது இதையெல்லாம் சார்ந்து இருக்குது. ஆனால் வெறுமனே ஜாதகத்தை மட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஜாதகத்துக்கு எந்த ஜாதகம் மேட்ச் ஆகும்னு அந்த ஜாதகத்தையே பிடிச்சிட்டு நம்ம தொங்கிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்னா, 25 வயசு 45 வயசு ஆகிடும், 20 வருஷம் இதில் போயிடும். இந்த அறியாமை பயன்படுத்தி பிழைக்கிறவங்க பிழைச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் சுற்று சுற்று சுற்றிட்டு கடைசியாக வர்றது எங்கன்னா, இருக்கிறதே இருக்கிறாங்க நம்ம Annai.
அப்படின்னு கடைசியாக வருவோம். அப்போ நம்ம கடைசியாக வரும்போது நாம் என்ன சொல்லுவோம்? முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே திருமண ஏற்பாடுக்குரிய சந்தோஷ சூழ்நிலை கொண்டு வாங்க. Annai இடத்துல நீங்கள் வந்து ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையணும்னு சொல்லி நீங்கள் சரண்டர் பண்ணுங்க. இந்த ஏற்பாடுகளை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு நீங்கள் Annai மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திட்டு அந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டு நம்ம சைடில் அது தடையாக இல்லாமல் காரணமாக இல்லாமல் நாம் கொஞ்சம் விலகிக்கணும். Annai செயல்படணும்னா நாம் விலகணும். நாமனா என்ன, நாம் ஒரு பிடிவாதமும் நம்ம ஒரு சில கொள்கை வச்சுருப்போம். அதை கைவிட்டு நகர்ந்திங்கன்னா Annai ஏற்பாடு செய்து கொடுப்பார். அந்த இடத்துல நாம் அன்னையுடைய அந்த அற்புதத்தை பார்க்கணும்னா நாம் வைக்கிற அந்த அந்த ரூல்ஸை கைவிடணும். ஆக்சுவலாக திருமணம்ங்கிறது ரெண்டு மனம் சம்மந்தப்பட்டது. மனப்பொருத்தம் பார்க்கணும். அதை விட ரெண்டு பேர் சைடில் இருக்கிற பணப்பொருத்தம் பார்க்கணும். பணப்பொருத்தமும் மனப்பொருத்தமும் மாமியாருக்கும் மருமகளுக்குமான குணப்பொருத்தமும் முதல்ல பார்க்கணும். பட் இதை பார்க்காம நம்ம தள்ளி போட்டுகிட்டே போய் குறிப்பாக பரிகாரங்கிறத பேரில் சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா பரிகாரத்தினால பல லட்சம் தான் செலவாகும். ஆனால் ஒருபொழுதும் திருமணம் கூடி வராது. திருமணம் கூடி வருவது என்பது மங்களகரமான நம்ம மனதில் சந்தோஷமான சூழலெல்லாம் ஒரு கலகலப்பான ஒரு குதூகலமான ஒரு கொண்டாட்டமான மனநிலைக்கு வந்தால் அந்த காரியம் கூடி வந்துடும். ஆனால் அதை விட்டு நாம் சில மூட நம்பிக்கை பின்னாடி காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தோம்னா காலம் நமக்கு மட்டும் ஓடாது, நம்மளோட குழந்தைகளுடைய எதிர்காலமும் கடந்து வீணாக போயிடும். அதனால் உரிய காலத்தில் திருமணம் நடக்கணும்னா முறையான வழிகளை நாம் ஃபாலோ பண்ணணும்.
குடும்பத்தில் ஒரு திருமணம்னா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குதூகலத்தை வந்து உண்டாக்கணும், ஒரு சுத்தத்தை உண்டாக்கினாவே அந்த இடத்துல சுபிட்சம் வந்துடும்னு வைங்க. அதனால அதை விட்டு போட்டு நம்ம சும்மா தேவையில்லாத இடத்துல எல்லாம் போய் மூட நம்பிக்கையாக நம்ம சுற்றிட்டு இருந்தோம்னா இப்போ 25 நடக்க வேண்டியது இப்போ 45 ஆகாமல் என்ன பண்ணோம்? சரியான ஒரு தீர்வு தாங்க சார். இதை இன்னைக்கு இருக்கிற எல்லா பெற்றோர்களும் இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக பிள்ளைங்களுக்கு காலகாலத்தில் ஒரு திருமணம் பண்ண முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நல்ல விஷயத்தை எங்களுக்கு சொன்னீங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு அமெரிக்க பெண்மணி இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மன ரீதியாக ஒரு பாதிப்பு இருந்தது. இந்த தகவல் வந்து அன்னைக்கு தெரிய வருது. அதாவது அந்த பெண்மணியுடைய மனநல பாதிப்பு ரொம்ப சிவியராக இருக்குது. கிட்டத்தட்ட துணியை கிழிச்சிக்கிற கண்டிஷனில் போயிட்டுருக்கு. இது அன்னைக்கு தகவல் வந்த உடனே Annai என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உதாரண ஒருத்தர் ஆசிரமத்தில் இருக்கார், அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு இவங்களை உடனே வேலூர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? உடனே உடனே கூட்டிகிட்டு போங்க. இவர் உதார உடனே அவங்கள அழைச்சிட்டு வேலூர் கிளம்புறார். கிளம்பும்போது இன்னொரு அமெரிக்க லேடியும் அங்கே ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு வேலூருக்கு கூட கிளம்புறாங்க. இப்போ மொத்தம் 3 பேர் காரில் கிளம்புறாங்க வேலூருக்கு. இப்போ கிளம்பும்போது அந்த ரெண்டாவதாக வந்த அந்த அமெரிக்க பெண்மணி கேட்குறாங்க உதார்கிட்ட, நீங்கள் வேலூர் சைக்காட்ரிஸ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா?
அப்படின்னு. இல்லை, அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கலையே, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னா நிறைய டைம் ஆகுமே. ஆக்சுவலாக அந்த வேலூரில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அமெரிக்க டாக்டர் தான் அதை நடத்துகிறாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக நம்ம உட்காந்து இதெல்லாம் ப்ரொசீஜர்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்க முடியாது. மதர் என்ன சொன்னாங்க, நீ உடனே கிளம்புண்டாங்க, நான் கிளம்பிட்டேன். அப்போ இந்த ரெண்டாவது அந்த அமெரிக்க லேடி என்ன சொல்கிறாங்க, மதர்னால் ஒரு சிஸ்டம் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணணும்ல, நீங்கள் மட்டும் உடனே கிளம்பிட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா வந்து ஒரு இஷ்டம் இல்லாமல் கூட வர்றாங்க. பட் உதாரணம் வந்து மதர் என்ன சொன்னாங்க, உடனே கிளம்புனாங்க, கிளம்பிட்டேன் அப்படின்னு அவர் தனக்குள்ளே ஒரு சந்தோஷமாக அவர் போகிறார். இப்போ நேராக வேலூர் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறது காரு. அவர் உதார் இறங்கும்போது ஒரு அன்னையை நோக்கி ஒரு ப்ரேயர் பண்ணுறார். வந்த வேலை நல்லபடியாக முடியணும்ல, ப்ரேயரை முடிச்சுட்டு அப்படி இறங்கி அந்த பெண்மணியை கூட்டிகிட்டு போகிறார் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அமெரிக்காவை சேர்ந்த ரெண்டாவது பெண்மணி அவங்களும் கூட வர்றாங்க. உள்ள நுழையும் போது மேலே படிக்கட்டுலேருந்து ஒருத்தர் வெளியே வர்றார். இறங்கி வரும்போது அவர்கிட்ட போய் ஒரு கேட்குறாரு, சைக்காட்ரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குது, எந்த பக்கம் போகணும் அப்படின்னு வழி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் நான் தான், என்ன விஷயம் போது இந்த மாதிரி சம்பவத்தை சொல்கிறார். வாங்க, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன், நல்ல வேளை வந்துட்டீங்க வழியிலே அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அவருடைய செக்ஷனுக்கு கூட்டம் போகிறார் பேஷண்ட் என்னன்னு பார்க்குறதுக்கு. அப்போ தான் அந்த ரெண்டாவது பெண்மணி உதாரண முகத்தை பார்க்குறாங்க. ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட்டை வாங்கி ப்ரொசீஜர்லாம் பார்த்துருந்தா அந்த டாக்டர் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டுருப்போம். ஆனால் மதர் உடனே கிளம்புன உடனே நீங்கள் கிளம்பிட்டீங்க. இந்த உடனே கிளம்பி வந்தனால தான் டாக்டரை பார்க்க முடிஞ்சுது, இல்லைன்னா மிஸ் ஆயிருக்கும்ல. அப்போ உதார் வந்து Annai சொல்கிறத அப்படியே செஞ்சுருக்கார், உடனேனே உடனே தான். அப்போது மதர் சொல்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை தான் பார்க்கணும். அந்த இடத்துல நாம் இன்னொரு சிஸ்டத்தை பிடிச்சிக்கிட்டு இப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது டிலே ஆகிடுங்கிறது தான் மதர் வந்து முன்கூட்டியே என்ன பண்ணாங்க, உடனே கிளம்பினிருக்காங்க. அப்போ ஒரு நிமிஷம் தாமதமான டாக்டர் மிஸ் பண்ணியிருப்போம்ல. டாக்டர் உடனே ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பித்து அட்மிஷன் போட்டு அவங்க ஃபர்தராக குணமாகி வந்தாங்க வேலூர்லேருந்து. இந்த ஆசிரம தகவல் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, மதர் சொல்லிட்டா அப்படியே செஞ்சிடணும். நான் உடனே வீட்டுக்கு போயிட்டு வரேன், எனக்கு வந்து இந்த கார் செட் ஆகாது, எனக்கு வேறு காரில் நான் போகிறேன், நான் அப்பாயின்மெண்ட் வாங்கணும், இப்போ போனால் அங்கே இருப்பாரா டாக்டரு? இந்த இடத்துல கேள்வி எழுந்து நம்முடைய எண்ணம் செயல்பட்டதுன்னா அருள் வேலை செய்யாது. அருள் வேலை செய்யணும்னா ஆர்டரை ஒபே பண்ணணும். என்ன சொல்லப்பட்டதோ அதை அப்படியே ஒபே பண்ணால் அன்னையின் அருள் எத்தனை அற்புதங்களை நடத்துங்கிறதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. அப்படி தான் இந்த சம்பவமும்.
அன்னையை பற்றி தெரியாதவங்களுக்கும் அன்னையினுடைய ஆர்டரை அப்படியே ஒபே பண்ணணும் அப்படின்றத இந்த பார்க்குற அடுத்த வினாடியிலேருந்தே நினச்சிக்கணும். அப்போ தான் நாம் அன்னைக்கு கொடுக்குற அந்த நம்பிக்கையை Annai நமக்கு திருப்பி செய்வாங்க. இந்த வாரம் ஆசிரம தகவல் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा. वेदा नाही नाही कळला, वेदा नाही नाही कळला, अंत पार याचा. कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा. निराकार तो निर्गुण ईश्वर, कसा प्रकटला असा विटेवर. निराकार तो निर्गुण ईश्वर, कसा प्रकटला असा विटेवर. उभय ठेविले हात कटीवर, उभय ठेविले हात कटीवर, पुतळा चैतन्याचा. कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा, कानडा राजा पंढरीचा.